கடந்த 13 ஏப்ரல் 2024 அன்னைக்கு நைட் இஸ்ரேல் மேல மிகப்பெரிய வான் தாக்குதல் நடத்தினாங்க ஈரான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகள்லயும் மிகப்பெரிய போர் பதற்றத்தோட அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஈரானோட இந்த மிகப்பெரிய வான் தாக்குதலுக்கு இஸ்ரேல் ராணுவம் பதில் தாக்குதல் நடத்துவாங்களா, மேலும் இதுல அமெரிக்காவுடைய பங்கு என்னன்றத பத்தியும் பார்ப்போம். இஸ்ரேலும் ஈரானும் நேரடியாக எல்லையை பகிர்ந்துக்காத நாடா இருந்தாலும் இவங்களுக்குள்ள எப்பவும் ஒரு பனிப்போர் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சிரியாவில் இருக்கிற ஈரான் தூதரகத்து மேல இஸ்ரேல் நடத்தின மிசைல் அட்டாக்ல 7 ஈரான் அதிகாரிங்க இறந்து போனாங்க. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க நினைச்ச ஈரான் சில நாட்கள் பொறுமையா இருந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்த தயாரானதுக்கு அப்புறம் 13 ஏப்ரல் 2024 அன்னைக்கு நைட்டு 200க்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ், 300க்கும் மேற்பட்ட சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸ் மூலமா இஸ்ரேல் மேல மிகப்பெரிய அட்டாக் பண்ணாங்க ஈரான். அமெரிக்க விமானப்படையும் இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் 350க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் மிசைல்ஸையும் ட்ரோன்ஸையும் வான்பரப்புல அழிச்சாலும் தப்பிச்ச பாலிஸ்டிக் மிசைல்ஸும் ட்ரோன்ஸும் இஸ்ரேல் நிலப்பரப்பை தாக்குச்சு. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் கூட இஸ்ரேல் உயர்மட்ட கமிட்டி ஈரான் மேல பதில் தாக்குதல் நடத்தியே தீருவோம்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கிட்ட பேசினப்ப அடுத்த கட்டமா இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்தினா அமெரிக்காவுடைய ராணுவம் நேரடியா உதவி பண்ணலனாலும் இஸ்ரேலுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாம நாங்க பாத்துக்கோன்னு அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்காரு. அடுத்த சில நாட்கள்ல சிரியா, ஜோர்டான், ஈராக் வழியா இஸ்ரேல் தன்னுடைய F-35 போர் விமானங்கள் ஜெரிகோ பாலிஸ்டிக் மிசைல்ஸ் மூலமாவும் ஈரானுடைய முக்கியமான ராணுவ தளங்கள், நியூக்ளியர் ஸ்டேஷன்ஸ் மேலேயும் தாக்குதல் நடத்த அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. இஸ்ரேல் ஒருவேளை தாக்குதல் நடத்தினா அதை சமாளிக்கிறதுக்கு ஏதுவா ஈரான் தன்னுடைய தலைநகரமான தெஹ்ரான்ல அதிகப்படியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் ராணுவ தளவாடங்களையும் குவிச்சிட்டு வராங்க. இஸ்ரேல் இந்த விஷயத்தை இதோட விடாம எங்க மேல தாக்குதல் நடத்தினா மத்திய கிழக்கு நாடுங்க இது வரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் சந்திக்க வேண்டியிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த போர்ல அமெரிக்கா நேரடியா தலையிட்டா மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற அவங்களுடைய ராணுவ தளங்கள் எல்லாத்தையும் தாக்குவோம்னு ஈரான் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஈரான் போர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போற பட்சத்துல மிகப்பெரிய ராணுவ பலம் கொண்ட நாடான ரஷ்யா ஈரானுக்கு அதிகப்படியான ராணுவ தளவாடங்களை கொடுத்து அவங்க பக்கம் நிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா போர், இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் போராலே பாதிக்கப்பட்டது என்னமோ அரசாங்கத்தை விட அப்பாவி மக்கள் தான். இதனால வல்லரசு நினைப்போட ஆயுத பலத்தை வச்சு போர் நடத்தாம எதுவுமே தெரியாத அப்பாவி மக்களுடைய உயிரை பத்தி உலக நாடுங்க நினைச்சு பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கான நடவடிக்கை ஐநா சபையும் எடுத்து உலகத்துல எங்கேயும் போர்கள் ஏற்படாம பாத்துக்கணும். போர்கள் இல்லாத மனித சமுதாயம் உருவாகணும்னு சொல்லி எங்க சார்பா நாங்க வேண்டிக்கிறோம். உலகத்துல அன்பும் அமைதியும் மட்டும் பரவட்டும்.